சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார தலைப்பில் காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். படங்களை ஒன்றோடு ஒன்று பொருத்துங்கள். தயவு செய்து உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுக்கு கூறுங்கள். இப்போது இன்றைய தினத்திற்கான வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கே இடைநிறுத்தவும். இப்போது முயற்சி செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் ஒரு நேர்கோட்டில் நிற்கவும். ஒவ்வொரு தாய்க்கும் முன்னால் சில பேப்பர் கப்புகள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வைக்கப்பட்டிருக்கும். குழு தலைவி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லும்போது அனைத்து தாய்மார்களும் ஒரு காலில் குதித்து, அதாவது நொண்டி அடித்தபடி ஒரு ஜிக்ஸாக் பாதை வழியாக தங்கள் முன் வைக்கப்பட்ட பேப்பர் கப்புகளை கடப்பார்கள். முதலில் இலக்கு இடத்தை அடையும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கும் போது காணொலியை இங்கே இடைநிறுத்துங்கள். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். காகித கத்தி படகுகள் செய்வது குழந்தைகளுக்கு ஒரு வேடிக்கையான மற்றும் ஆக்கப்பூர்வமான செயலாகும். இந்த செயல்பாடு குழந்தைகளின் அறிவியல் சிந்தனையை வளர்க்கிறது. இதனுடன் அவர்களின் கவனிப்பு, படைப்பாற்றல் மற்றும் கைகளால் வேலை செய்யும் திறனும் அதிகரிக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். கொடுக்கப்பட்ட பயிற்சி தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சி தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.